ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. சதுர்த்தி நாயகனாய் சங்கரனின் புதல்வனாய் விளங்கும் மகா கணபதியின் பாதம் வணங்கி, சடாச்சர அச்சரத்திற்கு சொந்தக்காரனாய் விளங்கும் சண்முகனின் பாதம் வணங்கி, அனுதினமும் ஆசி உரைக்கும் ஔவை அன்னையின் பாதம் வணங்கி, பராசக்தியின் பாதம் வணங்கி, பாரின் நண்பனாம் விஸ்வாமித்திர மகரிஷியின் பாதம் வணங்கி, ஏழு கடலை உண்டு ஈரேழு 14 லோகங்களை ஆளுகின்ற அகத்திய பெருமானின் பாதம் வணங்கி, பாவ சர்ப்பங்களை வேறறுக்கும் பாம்பாட்டி பெருமகனாரின் பாதம் வணங்கி, அரணவன் கொடுத்த ஆதிகைலாய சிவசூட்சம நூலே போற்றி. ஆதிகைலாய சிவசூட்சம நூல் பெற்ற சபையே போற்றி. சிவமகா வாலைச்சித்தரே போற்றி. நூலே ஆசானாய், ஆசானே நூலாய், நூலே சித்தனாய், சிவமகா வாலைச்சித்தனாய் இருக்கும் ஆசானின் பாதம் போற்றி. ஆதிகைலாய சிவசூட்சம நூல் அகிலத்தில் இருக்கும் கலிதனை அழிக்க ஓர் ஆயுதமாய் உலகில் உள்ள ஒட்டுமொத்த புண்ணிய சக்திகளையெல்லாம் தனக்குள் அடக்கிய அரும் ஆற்றல் மிக்க ஆயுதமாய் விளங்கும் ஆதிகைலாய சிவசூட்சம நூல் போற்றி. அந்நூலை தாங்கியிருப்பவன் சிவனே, அச்சிவனே ஆசானாய் அமர்ந்திருக்கின்றான் என்பதை உணர்ந்து சபை நோக்கி வாருங்கள். இங்கு இருப்பது சிவன், ஆசான் வடிவில் இருப்பது சிவன், சிவமகா வாலைச்சித்தன் என்பதை உணருங்கள். எளிமையாக எடுத்து உரைக்க வேண்டுமே ஆனால், நீங்கள் உங்கள் வீடுகளிலே இருக்கின்ற சிவஸ்வரூபங்களுக்கு, லிங்கங்களுக்கு உமக்கு தெரிந்த முறையில் அபிடேக ஆராதனைகள் நிகழ்த்துகின்ற வேளையில் சிவன் உம் முன் தோன்றிவிட்டாலோ, இல்லது வெளியில் ஒரு நபர் வந்து எமக்கு அன்னமிடுங்கள், எமக்கு பசிக்கின்றது என்று கேட்டால் உடனே அங்கு யாம் சிவனுக்கு இப்போது அபிஷேகம் நிகழ்த்தினோம், இங்கு இவர் உருவில் சிவனே வந்துவிட்டார் என்று ஓர் ஆனந்தத்தில் அவர் காலில் விழுந்தெல்லாம் வணங்குவீர்கள் அல்லவா? அந்நிலை போல அல்லாது இங்கு வந்திருப்பது உண்மையான சிவன். அங்கு வந்தவது சிவனாக இருக்கலாம், இல்லையேல் அந்நொடியில் உங்களுக்கு சிவனாக தோன்றியிருக்கலாம். ஆனால் இங்கு இருப்பது சிவனே என்று உணர்ந்து வாருங்கள். ஆசானாக இருப்பது சிவன், சிவமகா வாலைச்சித்தன். சிவமகா வாலைச்சித்தனுக்குள் சிவமும் உண்டு, சக்தியும் உண்டு. ஈரேழு 14 லோகங்களை எல்லாம் ஆளுகின்ற அண்ட பிரம்மாண்ட நாயகனின் சக்தியெல்லாம் உள்ளுண்டு. அகத்தியனும் உண்டு, ஆதி நாராயணனும் உண்டு. நீங்கள் வணங்குகின்ற சித்த பெருமக்களும் இவருக்குள் அடக்கம் என்பதையெல்லாம் உணர்ந்து வாருங்கள். ஆசானே சிவமகா வாலைச்சித்தனே, அவனே சிவன் என்று உணர்ந்து வாருங்கள். விரைவாக வாருங்கள். ஓர் நாள் இப்போது உரைக்கின்ற இவ்வுரைதனை உணர்ந்த நபர்கள் வரும் வேளையில், உணரா நபர்கள் தங்களை உணரா நிலையில் அப்படியே அமர்ந்திருக்க வேண்டிய நிலை ஏற்படும். இன்று வந்தால் சிவன் அருகில் அமர்ந்து சிவனோடு சிவமாய் அமர்ந்து உரையாற்றும் நிலை ஏற்படும். நாளை வந்தால் அவரை காணுகின்ற நிலை ஏற்படும். நாளை மறுநாள் வந்தால் அவருடைய வார்த்தையை மட்டும் கேட்டுச் செல்ல வேண்டிய நிலை ஏற்படும். எனவே விரைந்து வாருங்கள், காலம் தாழ்த்த வேண்டாம். விரைந்து வந்து அரணோடு அமர்ந்து அமரர் சபையில் அமர்ந்து அமரராய் அமர விரைந்து வாருங்கள். ஓம் அகதிஷாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வால சித்த சபை திருவடிகள் போற்றி.